வணக்கம். கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். அதாவது ஒரு உயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். நீதாயா சாமி, எங்களெல்லாம் காப்பாத்துற சாமின்னு கை கூப்பி வணங்குமா எல்லா உயிர்களும். அதாவது நமக்கு இந்த பிரபஞ்சமும் இறைவனும் இயற்கையும் என்ன குடுக்கல சிந்திச்சு பாருங்க. எத்தனை வகையான அரிசி வகைகள், எத்தனை எத்தனை வகையான தானியங்கள், எத்தனை வகையான காய்கறிகள், காயில எத்தனை வகை. இப்போ கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம்னா இந்த கத்திரிக்காவில எத்தனை வகை இருக்கு, எவ்வளவு எவ்வளவுங்க. இந்த கீரையில எத்தனை வகை. அதாவது உணவே மருந்து அப்படிங்கிறதுக்கு ஆப்ட் ஆகிறதே இந்த கீரை தான். அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த கீரை வகைகள். இன்னும் எத்தனை வகையான கிழங்கு வகைகள், எத்தனை பழ வகைகள், எத்தனை என்னங்க குடுக்கல இயற்கை நமக்கு. இன்னொரு உயிரை கொன்னு சாப்பிட்டுதான் வாழணும்னு என்ன அவசியம் இருக்கு? தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்களேன். என்ன அவசியம் இருக்கு? இன்னொரு உயிரை துடிக்க துடிக்க கொன்னு அதை சாப்பிட்டுதான் ஆகணும்னு என்ன அவசியம் இருக்கு? ருசிக்காக தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த உயிரும் ஒரு உயிர் தானுங்க, அதுக்கும் உணர்வுகள் இருக்கு. நம்மள இந்த காய்கறி இது இந்த கடைகள்லாம் இந்த கறி கடையில தொங்க விடுறாங்க இல்லையா வெட்டி, அது போல மனிதர்களை செஞ்சா நம்ம பொறுத்துக்குவோமா? அதுக்கு வாய் இல்ல கேக்குறது, என்னை ஏன் இப்படி பண்றீங்க, சட்டம் இல்ல அதை தடுக்கிறதுக்கு. அதனால நம்ம என்ன வேணா அதன் மேல வன்முறை பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு என்னங்க அவசியம் இருக்கு? கருணை இல்லை, அதாங்க காரணம். ஒரு கோழி கொஞ்சம் தான் பறக்கும், ஓரளவுக்கு தான் அது பறக்கக்கூடிய திறன் இருக்கு அதுக்கு. ஆனா தன்னுடைய கோழி குஞ்ச காக்கா தூக்கிட்டு போச்சுன்னா தென்னை மர அளவுக்கு பறக்குமா.
ஃபீலிங்ஸ்ங்க, அவ்வளவு ஃபீலிங்ஸ் அதுக்கு, அதுக்கும் இருக்கு இல்லையா? அதாவது கோழி முட்டை போட்டுச்சுன்னா 21 நாட்கள் அடவு காத்து குஞ்சு பறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் முட்டையில இருந்து கோழி குஞ்சு வெளியே வருது. ஒவ்வொரு நாளும் இது ஒரு எவ்வளவு அறிவு இருக்கணும் பாருங்களேன் அந்த கோழிக்கு. ஒவ்வொரு நாளுமே அது அந்த முட்டை மேல அது அடவு காக்கும். நாங்களாம் பார்த்துருக்குறோம் கிராமத்துல. அவ்வளோ அழகா இருக்கும். அதுக்கு எவ்வளவு அறிவு பாருங்க, எவ்வளவு அன்பு பாருங்க. சொல்ல முடியுமா அதுக்கெல்லாம் வெறும் ஏதோ ஒரு உயிர் தானே அப்படின்னு சொல்ல முடியுமா? எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கு பாருங்க. சில நாட்களுக்கு முன்ன தொலைக்காட்சியில ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு ஆட்டை அதனுடைய உரிமையாளர் இன்னொருத்தருக்கு விற்கிறாங்க. அந்த ஆடு அந்த உரிமையாளர் விட்டு பிரியவே மாட்டேங்குது. வந்து வந்து கட்டி பிடிக்குது அந்த உரிமையாளரை, கத்துது, அவர் பின்னாடியே தான் போகுது. எவ்வளவு அன்புங்க அந்த உயிருக்கு. ஃபீலிங்ஸ் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? அந்த உயிருக்கெல்லாம் அறிவு இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இறைவன் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கும் வச்சிருக்காரு. அதுக்கு வழி இல்லைன்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய வேதனை அந்த உயிர்களுக்கு நம்ம கொடுத்து தான் நம்ம சாப்பிடுறோம். இது சரியா, இது முறையா, இது தகுமா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லா மதங்களுமே, எல்லா சமயங்களும் மதங்களும் உயிர் மேல கருணை காட்டதான் சொல்லுது. உயிர் இரக்கம்தான் கடவுள் வழிபாடு அப்படின்னு சொல்லுது. முதல்ல உயிர்கள் மேல கருணை காட்டுங்கப்பா, உயிர் மேல இரக்கம் கொள்ளுங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுது. ஆனா நம்மளா தவறா புரிஞ்சுக்கிட்டோம். எந்த மாதிரியான சூழ்நிலையில யாரு என்ன சொன்னாங்க, எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தவறா எடுத்துக்கிட்டோம். அன்பே சிவம் அப்படின்னு வாய்க்கு வாய் சொல்றோம். அன்பை தானே முன்னிறுத்துறாங்க. ஆனா நம்ம போய் கடவுளை கும்பிடுறோமே, என்ன பலன்? எந்த பலனும் கிடையாது. நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம். நம்ம அவங்க என்ன சொல்ல வராங்க, நம்ம முன்னோர்கள் மகான்கள் அப்படிங்கிறத நமக்கு புரியல. இப்போ இஸ்லாத்துல நபிகள் நாயகம் சொன்னாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க.
அப்போ அவர் சாப்பிட சொன்னாரு அப்படின்னு. அவர் என்ன மாதிரியான சூழ்நிலையில சொன்னாரு, எந்த இடத்துல இருந்து சொன்னாரு, எந்த காலத்துல சொன்னாரு? அவர் வாழ்ந்த காலம், அவர் வாழ்ந்த இடம் பாலைவனம். அவர் வாழ்ந்த காலம் சாப்பாடே கிடைக்காத ஒரு சூழ்நிலை. பாலைவனத்துல என்ன விளைய போகுது? ரொம்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கே மனிதர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பேர்பட்ட சூழ்நிலையில அவர் சொன்னாரு. ஆனா அதை புரிஞ்சுக்காம இப்போ என்னென்னமோ அவர் தான் அப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இரக்கத்தை தான் முன்வைக்கிறாரு. அதாவது 2 ஆடு வெட்டுற இடத்துல ஒரு ஒட்டகத்தை வெட்டுங்க. ஏன் அப்படி சொன்னாரு? 2 உயிர் போறதுக்கு பதிலா ஒரு உயிர் போகட்டும், கருணையாலதான் சொன்னாரு. கருணையை தான் முன்னிறுத்துறாரு. அது கூட வலிக்காம கொள்ளுங்க அப்படின்னாரு. கருணை தான் முன்னிறுத்துறாரு, இரக்கத்தை தான் முன்னிறுத்தினாரு. இதே போல இயேசுவும் சொன்னாரு, மீன் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க சிலர்லாம். ஏன் சொன்னாரு? அதுவும் இதே காரணம் தான். சாப்பாட்டுக்கே மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க, வேற வழியே இல்லை, அதனால சொன்னாரு சாப்பிடுங்கன்ட்டு. இரக்கத்தாலதான் சொன்னாரு. ஆனா அவரும் இரக்கத்தை தான் முன்வைக்கிறாரு. சரி, அப்போ அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? இன்னொரு உயிருன்னா பரவாயில்ல, மனுஷங்க தான் பெஸ்ட் அப்படின்னு தானே அவங்களும் சொல்ல வராங்க. அப்படின்னா அது காரணம் இல்ல. மற்ற உயிர்கள்லாம் பற்று இருக்காது, மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த பற்று. இப்போ ஒரு மாட்டு தொழுவத்துல ஒரு மாடு எடுத்துட்டு போய் விக்கிறாங்க அப்படின்னா மற்ற மாடுகள்லாம் வருத்தப்படாதுன்னு சொல்ல முடியாது, அது இருக்கலாம் ஒருவேளை. ஆனா அந்த மாடு இருந்தாதான் நாங்க வாழ்வோம் அப்படின்னு அந்த அளவுக்கு அதுக்கு வந்து அவ்வளவு பற்று கிடையாது. ஆனா மனுஷங்க தான். இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவன் இறந்து போயிட்டானா அந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பமே கஷ்டப்படும். ஒரு தாய் இறந்துட்டானா அந்த பிள்ளைகள் அனாதை ஆயிடும். ஏன்னா மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதான காரணம். அதனாலதான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். ஆனா கருணை தான் இதுக்கும் காரணம், கருணை தான். போல எல்லாருமே கருணையாதான் வாழ சொல்றாங்க. எல்லாருமே ஒண்ணுதான். எல்லா உயிர்களுக்குள்ளுமே சர்வ வியாபியாக இறைவனே நீக்கமற நிறைந்திருக்கிறார். அப்புறம் எப்படி அவர் இன்னொரு உயிரை கொல்றத அவர் ஏத்துக்குவாரு? யோசிச்சு பாருங்களேன். எல்லா உயிர்களுமே அவரோட குழந்தை தானே. சிந்திச்சு பாருங்க. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.